அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்க வாழ்க்கையிலும் அது நடக்கதாங்க போகுது. இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க, இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாங்க. ரெண்டு அடி அடிச்சா கூட வாங்கிக்கிறேன், நான் ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா இருந்தா போதும், தூக்கத்துல கூட நிம்மதி இல்லைன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில அவ்வளவு போராட்டங்கள். உடல் பிரச்சனை வந்துருச்சு, அனுபவிச்சுட்டீங்க. தேவையில்லாத எதிரிகள் யாரு, நம்மளை யாராவது வசியம் பண்ணிட்டாங்களா, செய்வன வச்சுட்டாங்களாங்கிற அளவுக்கு உங்க தாட்ஸ் போயிடுச்சு. ஆபீஸ்ல பிரச்சனை, தேவையில்லாத விரயங்கள் ஒரு பக்கம், வீட்டுல யாருக்காக உழைக்கிறோம், குடும்பத்துல ஏன் இவ்வளவு பிரச்சனைன்னு உங்களுக்கு அவ்வளவு எண்ண ஓட்டங்கள். ஒரு பெண்ணால உங்க வாழ்க்கை வீணாகி இருக்கும், பணத்தால குடும்பம் சிதைந்து போயிருக்கும். இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனா தை மாதம் முதல் பெயர்ச்சி, அதுவும் சூரிய பெயர்ச்சி நிகழ இருக்கு. இந்த சூரியன் உங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்துல பிரவேசிக்கிறார். மகர ராசியில சூரியன் பிரவேசிக்கக்கூடிய தினத்தை தான் மகர சங்கராந்தி, தைப்பொங்கலா கொண்டாடுறோம். இந்த தை மாதம் முழுவதும் சூரியன் இரண்டாம் வீட்டில் பயணம் செய்யறதுனால அலுவலகம், குடும்பம் மற்றும் சுற்றி உள்ளவங்க உங்க பேச்ச கேட்பாங்க. குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மரியாதை பிறக்கும். கடந்த காலகட்டங்கள்ல செவ்வாய் உங்க அஷ்டமஸ்தானத்துல நீச்சமா இருந்தார் இல்லையா? உங்க விரயாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல நீச்சமாகி பலவிதமான பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இந்த தை மாதத்துல செவ்வாய் அதிசாரமா பெயர்ச்சியாகி உங்க கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் பரிபூரணமா உண்டாக போது. விரயங்கள் சுப விரயங்களா இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றா மாறப்போகுது. ஜென்ரலா செவ்வாய் பலம் பெறும்போது பெண்களால ஏற்பட்ட பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல இருக்கவங்க, பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க எல்லாருமே ஒரு பலம் பெற்றுடுவாங்க. ஏன்னா ஏமாந்து போறதுங்கிறது ஒரு ரகமா இருந்தாலும் ஏமாற்றப்பட்டீர்கள்ங்கிறது தான் உண்மை. காரணம் அன்பு. யாருமே உண்மையா இல்லைனாலும் பரவாயில்ல, யாருமே அன்பா இல்லைன்னா உங்களால தாங்கிக்க முடியாது. இரண்டு அடி மேல போனா மூன்று அடி சறுக்குது. முன்னேற்றமே இல்லாத நிலை, வாங்குற சம்பளத்துக்கு மேல செலவு, தகுதிக்கு மீறிய ஆசை, எல்லாமே நியாயமானதா இருந்தாலும் தடை தாமதம் சுற்றிலும் இருந்தா என்னதான் பண்ணுவீங்க? ஓரளவுக்காவது நிம்மதிங்கிறது இருக்கணும் இல்லையா? அந்த நிம்மதியே இல்லாம எதற்கெடுத்தாலும் போராட்டம், எதற்கெடுத்தாலும் பிரச்சனைன்னா மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லை, அலுவலகத்துல பிரச்சனை, வண்டி ஓட்டும் போது பெட்ரோல் இல்லாம ரோட்ல பாதியில நின்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் போராட்டம், ஒவ்வொரு நாளையும் கடத்துறது போராட்டமா இருக்கு. ஆனா இந்த தை மாதத்தை ரொம்ப கவனமா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இழந்ததை மீட்டெடுக்கலாம். நமக்கு பச்சை கொடி காட்டுற மாதிரி லைஃப்ல ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த தை மாதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தமிழ் மாதமே பச்சை கொடி காட்டுதுன்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு பாத்துக்கோங்க. மாத துவக்கத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சிகள் சாதகமா இருக்கிறதுனால வக்கீல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க நல்ல பயன் பெறுவாங்க. அரசியல்ல இருக்கவங்க வெற்றி பெறுவாங்க. காவல்துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி சூழல் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாம் மறையும். ஒரு ஆளுக்கு இண்டிவிஜுவலா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பயம், கோர்ட்டு கேஸ், என்ன மாதிரி சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகளால பிரச்சனை, கட்டிய கணவனால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நியாயமான விடுதலை, நியாயமான தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. இழந்த மரியாதை மட்டும் இல்ல, இழந்த அன்பையும் மீட்டிடலாம். நீங்க எடுக்கிற ஒரு விஷயம், நீங்க எடுக்கிற முடிவு உங்க லைஃப்ல செட் ஆகுமா செட் ஆகாதாங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரிஞ்சிரும். அடுத்து மூன்றாம் இடத்துக்கு புதன் பெயர்ச்சி யாரார். முயற்சி பண்றது பெருசு கிடையாது, அதை ரொம்ப கவனமாகவும் இது நமக்கு சரிப்பட்டு வருமானு யோசிச்சு முயற்சி எடுக்கிறோம் பாருங்க, இதுதான் முக்கியம். அந்த யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதே நேரத்துல நான்காம் இடம் சுகஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமாக போறார். இது சாதாரண இடம் கிடையாது. சுக தாயார் ஸ்தானத்துல சுகபோக காரகனான சுக்கிரன் உச்சமடைகிறது மிகப்பெரிய யோகம்னே சொல்லணும். பணவரவு மட்டும் இல்லாம மன நிம்மதி உண்டாகும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்க நினைத்தது, ஆசைப்பட்டது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து செல்லும் உங்களுக்கு இது ஒரு மன திருப்தியையும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்தும். உண்மையில் சொல்ல போனா உங்களுக்கு இது வசந்த காலம்னு தான் சொல்லணும். வாழ்க்கையையே திருப்பி கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இழந்ததை திரும்ப கொடுப்பார். பினான்சியல் வைஸ் முன்னேற்றம்ங்கிறது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்பார்ப்புகள், ஆசைகள்ங்கிறதும் முக்கியம். ஏன்னா எல்லாமே காணல் நீர் மாதிரி இருந்தா என்னதான் செய்யறது? ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி குருவுடைய வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்திருக்காங்க. அதாவது சுகஸ்தானாதிபதியும் ஆறாம் பாவகத்து அதிபதியுமான சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது கூடுதல் விசேஷம். இதனால திடீர் உடல்நல பாதிப்புகள் சரியாகும். ஆபரேஷன் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் போனவங்களுக்கு கூட தேவையில்லை, மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணிடலாங்கிற ஒரு நம்பிக்கை இந்த காலகட்டத்துல பிறக்கும். காரணம் குரு வழிபாடு. நீங்க தொடர்ச்சியா வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. அது உங்களை நிச்சயமா காப்பாற்றும், செலவுகளை கட்டுப்படுத்தும், உடல்நலம் சார்ந்த விஷயத்துல ஒரு நம்பிக்கை கொடுக்கும். சரி, இந்த விஷயத்த நம்ம சமாளிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு வரும் பாருங்க, அது வாழ்க்கைய தூக்கி நிறுத்தும்னே சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்கள் கழித்து உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, தேவையற்ற நபர்களால உங்க வீட்டுல ஏற்பட்ட குழப்பங்களா இருந்தாலும் சரி, ஒரு முடிவுக்கு வரப்போகுது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும். சாப்பிட்ட சாப்பாடு எதுன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஒரு மனக்குழப்பமான நிலை இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்கும் இந்த காலகட்டத்துல. நம்ம எத்தனை இடத்துலதான் பொறுத்து போறது சொல்லுங்க? நம்ம எல்லா விஷயத்துலயும் இறங்கி போய் இறங்கி போய் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து சாதிக்கிறதுக்கான மரியாதையே இல்லாம போயிடுது. இதை நீங்க பர்சனலா ஃபீல் பண்றீங்க இல்லையா, அது இந்த காலகட்டத்துல மாறும். அதாவது பிசினஸ்ல கொடுக்கல் வாங்கல், பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நடக்கும். உங்க நிலைமை உங்களுக்கு சாதகமா மாறும். உங்க பேச்சுகள் ரொம்ப நியாயப்படுத்தப்படும். போட்டி பொறாமைகள் குறைக்கப்படும். இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா, இந்த மாதம் புதனும் சுக்கிரனும் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுது. அதாவது மீன மனையில, அதாவது உங்க சுகஸ்தானத்துல புதன் இந்த மாத பிற்பகுதியில நீச்சமாக போறார். ஆனாலும் இங்க உச்ச சுக்கிரனும் இணைந்திருந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை உண்டாக்க போறாங்க. இது மிகவும் யோகமான காலகட்டம். திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா கூடி வரும். உங்க ஜாதகத்துல குரு பலனே இல்ல, முதல் திருமணம் வீணா போச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு என்ன பண்றது, எனக்கு ஒரு பொண்ணையோ பையனையோ பிடிச்சிருக்கு, ஆனா அவங்க கிட்ட ஃப்ரீயா பழக முடியல, ஓப்பனா பேச முடியல, என் மனசுல உண்மையாவே உடல் ரீதியான தேவைகள் இல்ல, உள்ள ரீதியான தேவைகள் இருக்கு, என் மனசுல தோன்ற விஷயங்களை வெளிப்படையா பேசுறதுக்கும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் தோல்ல சாயறதுக்கு கூட ஒரு பர்சன் எனக்குன்னு இல்லை அப்படின்னு குமுறிட்டு இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும். உங்க தேவைகள் பூர்த்தியாகும். அரசாங்க வேலை கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல நிறைய பேர் ஈடுபடுவீங்க இந்த மாதத்துல. ஜாப்ல சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். இடமாறுதல்கள் இருக்கும். படிப்புல மாணவர்களுக்கு கவனம் கூடுதலாவே இருக்கும். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கும் போதும் கடன் கொடுக்கும் போதும் ரொம்ப கவனம். எதுவா இருந்தாலும் எழுதி வாங்கிட்டு கொடுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வாயால நம்பாதீங்க. பேப்பர்ல ரெக்கார்டா வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத இந்த காலகட்டத்துல நீங்க புரிஞ்சுக்கணும். தனுசு ராசி அன்பர்கள் தெரியாம ரிஷபராசிக்காரர்களையோ கடகராசிக்காரர்களையோ கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே கிடையாது. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி மட்டும்தான் போயாகணும். அதுக்குண்டான பரிகாரங்களை பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. இந்த மாதத்துல தைப்பூசம் வருது. முருகப்பெருமான் வழிபாடு நிறைய பண்ணுங்க. வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமிய வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை வளமா இருக்கும். இந்த மாதம் நிறைய முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லாவே மாறும். கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், இது தெரியாம நீங்க என்ன பலன் பாத்தீங்கன்னாலும் அது வேஸ்ட்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா கோச்சார பலன்கள் தான் இப்போ வீடியோல சொல்லி இருக்கிறது. ஆனா சுயஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம். ஏன்னா கோச்சார பலன்கள் ஜஸ்ட் இருபது சதவீதம் அளவுக்கு தான், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது. பாக்கி இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது. அதனால உங்க சுய ஜாதகத்தை ஏ டு இசட் நீங்க தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.